தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உலக தமிழர்களுக்கு வணக்கம். தொல் திருமாவளவன், விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர், இலங்கை யாழ்ப்பாணத்தில் இப்போ இருக்கார். எதற்காக தொல் திருமாவளவர்கள் இலங்கை போனார்? எனக்கு ஒன்றும் புரியல, விளங்கலை. தமிழ் இனத்திற்கு செய்தது நீ என்ன? ஒரே ஒரு வார்த்தை, ஒரே ஒரு சேவை சொல்லு பார்ப்போம். தமிழ் வாழ்க, தமிழ் மொழி வாழ்க, தமிழ் மக்கள் வாழ்க, தமிழ் தேசம் வாழ்க, தமிழை காப்போம், தமிழ் மக்களை காப்போம் என்று வீரவசனம் பேசிக்கொண்டிருந்தார். தொல் திருமாவளவன் வீரவசனம் பேசிக்கொண்டிருந்தார். எப்பொழுது திராவிடர்களை பார்த்தவுடன் ஐயா அப்படி என்று கூனி குறுகினார்களோ அப்போவே முடிந்தது திருமானுடைய வேஷம். இதுதான் உண்மை அன்பு தமிழ் சொந்தங்களே. நடிக்கிறார்கள், தமிழ் மக்களிடம் நடிக்கிறார்கள். அடங்கமறு அத்து எழு திமிரு அடி. யாருக்கு இது இந்த பேச்சு? தமிழ் மக்களுக்கு, எங்களுக்கா? இல்லை உங்களுக்கா? இல்லை உங்களுடைய எதிரிகளுக்கா? ஒன்றும் புரியவில்லை. உங்களுடைய எதிரிகள் யார்? ஒன்றும் புரியவில்லை. என் இனம் கொத்து கொத்தாக 2009இல் இறக்கும் பொழுது போருக்கு காரணமானவனுடன் சென்று நீ கூட்டணி வச்சிருக்கிற. அரை சீட்டு, ஒரு சீட்டு, துண்டு சீட்டு, கேவலத்திற்காக நீ தமிழ் மக்களையும் மொழியையும் இனத்தையும் காப்பாற்ற வரையா? இப்போ ரீசண்டா இப்போ இன்னைக்கு யாழ்ப்பாணத்தில் தமிழ் உறவுகளை சந்திச்சிட்டு இருக்கார், தமிழ் தலைவர்களை. என்ன என்று சந்திப்பீர்கள்? இந்த தமிழ் யாழ்ப்பாண உறவுகளும் வெக்கமே இல்லாமல் கை கொடுத்து அரவணைத்து கூப்பிடுகிறார்கள். என் தமிழ் இனத்திற்கு செய்த துரோகத்தை, என் தமிழ் இனம் கொன்று குவித்த பாவியிடம் கூட்டணி வைத்து உள்ளீர்கள். எங்கள் தேசத்திலும் எங்கள் நாட்டிலும் கால் வைக்காதீர்கள் என்று தமிழர்கள் முழங்க வேண்டும். முழங்கவில்லை. கை கொடுத்து கட்டி அணைத்து அரவணைத்து வேடிக்கை பார்க்கறாங்க. என்னடா இது? உங்களுக்கும் என்ன மதி மயங்கி போயிச்சா, மண்டை மழுங்கி போயிச்சா? சொல்லுங்க பார்க்கலாம். சிறுவர்கள் புதைகுழியில் பள்ளம் தோண்டி அதில் ஐயோ எங்கிருந்து ஏவுகணை வரும் என்று காத்து கொண்டு திகிலுடன் உயிர் இழந்தார்களோ? என் குலப்பெண்களை மார்புகளை அழித்து அறுத்து வேடிக்கை பார்த்தார்களோ? என் தாயிடம் மகளிடம் கற்பனை மகளை வைத்து தாயிடம் கற்பழிப்பதும் தாயை வைத்து மகளிடம் கற்பழிப்பதும் இந்த மிலிட்ரிக்கள் செய்தார்கள். அட்டு ஒளியும் எதைடா மறப்பது? மானங்கட்டவர்களே, ஈனங்கட்டவர்களே, நீங்கள் எல்லாம் தலைவன் என்று எப்படா நாங்கள் ஏற்றுக்கொள்வது? சொல்லுங்கடா, எப்படி ஏற்றுக்கொள்வது? நீங்கள் பச்சோந்திகள் கூட்டம் என்றுதான் எங்களுக்கு தெரியுதடா. உங்களுக்கும் கருணாவுக்கும் என்னடா வேறுபாடு? இலங்கையில் உள்ள ரகசியங்கள் எல்லாம், பிரபாகரனிடம் இருந்த ரகசியமெல்லாம் கேவலம் கருணா என்ற ஒரு கருணாக நாய் இலங்கை அரசி இடம் சென்று ரகசியங்களை விற்று தின்னா. அவனுக்கு உங்களுக்கு என்னடா வேறுபாடு? நீங்கள் கட்சி தலைவர்களாடா? கூசமா இல்லை, கூச்சமா இல்லை? புரிந்து கொள்ளுங்கடா. இன்னும் எத்தனை பேர் என் தமிழ் இனத்திற்கு காவு கொடுக்க நடிக்கிறீங்க? சிவாஜியை விட மிஞ்சுகிறார்கள் இந்த தமிழக அரசியல்வாதிகள். தமிழ் மக்களையும் தமிழ் மொழியும் தமிழ் இனத்தை காப்போம் என்கிறார்கள். பச்சை பச்சை வேஷம் போடுகிறார்கள் இவர். தமிழர் மக்களை காப்பாத்துறதில்லை, தமிழ் இனத்தை காப்பாற்ற போறதில்லை. 2009 போர் நடக்கும்போது கைகட்டி வேடிக்கை, கைகட்டி வாய்ப்புத்தி வேடிக்கை பார்த்துட்டு இருந்த இந்த திருட்டு பையனுங்க தான் இன்னைக்கு வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இலங்கை மக்களை காப்போம், தமிழ் மக்களை காப்போம் என்று. கேவலமா இல்லையடா உங்களுக்கு? நீங்கெல்லாம் ஒரு ஆம்பளை என்று மீசை முறுக்கிக் கொண்டு இந்த சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களடா. உங்களை என்ன லிஸ்டில் போடுவது சொல்லுங்க பார்க்க. பாஸ்பர குண்டு வைத்து என் இனச்சொந்தங்களை அழிக்கும் பொழுது எங்கடா போனீங்க? போர் நடக்கும் பொழுது எங்கடா போனீங்க பாவிகளே? அப்போது நிறுத்த தெரியாத மனிதன் இன்னைக்கு என் மக்களை காப்பாற்றுறேன், தமிழ் மக்களை காப்பாற்றுறேன், இனத்தை காப்பாற்றுறேன், மொழியை காப்பாற்றுறேன், வெட்ட வேஷங்கள் போடும் இந்த பச்சோந்திகளை, இதுபோல பச்சோந்திகளை தமிழ் மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். வைகோவும் அப்படிதான் பேசின. அப்படி இறுதியிலே திராவிடம் சென்று மண்டியிட்டான். தொல் திருமாவளவன் அப்படிதான் பேசினா. அப்படி இறுதியிலே திராவிடம் ஒரு சீட்டு அரை சீட்டு துண்டு சீட்டுக்காக கேவலம் மண்டியிட்டு கிடக்கிற. உனக்கெல்லாம் அரசியல் தேவையா? சொல், உனக்கெல்லாம் அரசியல் தேவையா? அரசியல் தேவை இந்த தேசத்தில் ஒரே ஒரு சீமானுக்கு மட்டும்தான்டா அரசியல் தேவை. வேற எவனுக்கும் தமிழ் தேசத்திலே அரசியல் தேவையில்லையடா. எத்தனை காலம் ஏமாற்றுவீர்கள்? திராவிடம் வண்டி வண்டியா போய் பேசுறான், அப்படி செய்வான் இப்படி செய்வான், தமிழ் மக்களை காப்பாற்றுவான் அப்படிங்கிறான் இப்படிங்கிறான். கடைசியில ஒரு மயிரும் பண்றதில்ல. திராவிடனுக்கும் 200 ரூபாய்க்கு ஓட்டை வித்துட்டு கடைசியில் ஐயோ என் பிள்ளைய பாலியல் செஞ்சிட்டானே, என் விவசாய நிலத்தை அழிக்கிறானே, காவல் நிலையத்துக்கு போன என் பையன் திரும்பி வரலையேன்னு கதறி அழுவுறது உங்களுடைய கூட்டமடா. சில பச்சோந்தி கூட்டங்கள் இருக்கனாலே தான் இந்த தமிழன் ஒற்றுமை இல்லாதனால தான் தமிழன் துரோகத்தை சந்திக்கிறான். மானங்கட்டவனை, நீ யாழ்ப்பாணத்திற்கு இலங்கைக்கு சென்று என்னடா செய்ய போற? ஒன்றும் செய்ய போறதில்லை. அதுதான் உண்மை. மண்டியிட்டு மானம் வீர மறவனின் கூட்டம் நாங்கள். எத்தனை காலம் ஏமாற்றிக் கொண்டிருப்பீர்களேடா? வெக்கமா இல்லை? யாழ்ப்பாண இலங்கைக்கு செல்கிறேன் என்று கூறுகிறீர்களே, இலங்கைக்கு சென்று தமிழ் மக்கள், போரில் இறந்த தமிழ் மக்கள் இன்னும் எத்தனையோ குடும்பங்களுக்கு வீடு இல்லை தெரியுமா? படிக்க வசதி இல்லை, மூன்று வேளை உணவு இல்லை. எத்தனையோ குடும்பங்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்களேடா பாவிகள். நீங்கள் செய்தது என்னடா? நடிகன் நடிகன், இந்த நடிகர்களை எல்லாம் நம்பிக்கொண்டு இலங்கை உறவுகள், தமிழ் உறவுகள் நம்பாதீர்கள். இந்த நடிகர்களை வேஷங்கள்லாம் அவிழ்க்கப்பட வேண்டும் ஒரு நாள். தமிழ் தேசியத்தை எவன் ஒருவன் விமர்சிக்கிறானோ அவன் தமிழ் மக்களுக்கு, தமிழ் நலனுக்காக அருகதை இல்லாத ஒரு மனிதன் என்று போற்றப்பட வேண்டும் தமிழ் மக்கள். யாழ்ப்பாணத்தில் இவர்களை கைகுப்பி வரவேற்கிறீர்களே, வெக்கமே இல்லையாடா உங்களுக்கு? வெக்கமா இல்லையாடா?